இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நுங்கு ஜூஸ். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். கூட 2 துண்டு ஐஸ் கட்டி போட்டிருக்கிறோம். வாசத்துக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம். தேவையான அளவு சுகர் சேர்க்குறோம். தேவையான அளவு சுகர் சேர்க்குறோம். பால் கொஞ்சம், ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிறோம். பால் சேர்த்துருக்கோம். இதை நம்ம ஓட்டி எடுத்துகிட்டு வரலாம். மிக்சியில் அரைப்பட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஊற வச்ச சப்ஜாவை சேர்த்துக்கிறோம். திருப்பி ஓகே. நம்ம கட் பண்ணி வச்ச நுங்கோட போடுறோம். அதில் வச்சதையும் போடுறோம். வெயிலுக்கு குளிர்ச்சியான நுங்கு ஜூஸ் ரெடி. நம்மளோட சுவையான நுங்கு ஜூஸ் ரெடி. வெயிலுக்கு இதமானது, ஆரோக்கியமானதும் கூட.